அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது அவசர கால பண தேவைக்கு மட்டும் இந்த முறையை பயன்படுத்துங்க. சும்மா டைம் கிடைக்கிறப்பலாம் எல்லா நேரமும் பயன்படுத்தாதீங்க. அதே போல் முழு நம்பிக்கையோட பண்ணால் மட்டும்தான் இது ஒர்க் அவுட் ஆகும். எனக்கு இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குங்க, எனக்கு இது நடக்குமான்னு சந்தேகமாக இருக்குங்க அப்படின்னா நான் வந்து நம்மளோட Moyoko vlogs அல்லது Sattaimuni Nathar channel, இது ரெண்டு சேனலையுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் சேலஞ்ச் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை எடுத்து பாருங்கள். அதில் சொன்ன விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள். அதை ட்ரை பண்ணி உங்களுக்கு நடந்த பிறகு உங்களுக்கு நம்பிக்கை வரும். நம்பிக்கை வந்த பிறகு முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. ஏன்னா because இந்த மெத்தடுக்கு நம்பிக்கை ரொம்ப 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 முக்கியம். முழு நம்பிக்கை, முழு கான்ஃபிடென்ட் வந்த பிறகு இதை நீங்கள் பண்ணுங்க. அதே போல் இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குருமுறை சார்ந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் நீங்கள் பண்ணுற முன்னாடி, அதாவது இது ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல ஏதாவது ஒரு சித்தரையோ இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒரு தெய்வத்தையோ உங்களோட குருவாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் உங்களுக்கு விருப்பமான கோவிலுக்கு நீங்கள் போங்க. போகும்போது ஒரு வெத்தலை, கொஞ்சம் ஒரு ஒரு ரூபாய் நாணயம், கொஞ்சம் பார்க்க ஒரு பூவு பழம் இதை வச்சுட்டு போய் சாமி கிட்ட மனதார வேண்டிக்கிட்டு, கடவுளே இனிமேல் நீங்கள் தான் என் குரு. இப்போ நீங்கள் விநாயகனா விநாயகர் பெருமானே இனிமேல் நீங்கள் தான் என்னோட குரு, எனக்கு நீங்கள் குருவாக இருந்து என்னை வழி நடத்துங்க, என்ன உங்கள் சீடனை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி மனமுருகி வேண்டிட்டு சாமியோட பாதத்தில் இந்த பொருளை வச்சுட்டு நீங்கள் வாங்க. கோவிலை உட்காந்து நான் ஒரு மந்திரம் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எட்டு தடவை ஜெபிச்சுட்டு வந்தால் மட்டும் நீங்கள் போதுமானதாக இருக்கும். அடுத்தது எமர்ஜென்சி காலத்தில் மட்டும் இதை இந்த நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த முறை எல்லா நேரத்திலையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, எமர்ஜென்சி நேரத்தில். அது என்ன எமர்ஜென்சி நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எனக்கு வேற வழியே இல்லை, இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் இல்லைங்களா, அப்போ பயன்படுத்தணும். அதாவது என்னோட எல்லா முயற்சியும் நான் பண்ணிட்டேன், என்னால் முடியவே இல்லை, அவ்வளோதான், எல்லாமே போச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு, கடைசி கட்டத்தில் நான் வந்து நின்றுட்டேன், எல்லா இடமும் ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு எதுவுமே நடக்கல, கிடைக்கல, இப்போ எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னுங்களா. நம்மளோட முயற்சி தோற்று போகும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னோட எல்லா முயற்சி தோத்துருச்சு அப்படிங்கிற நிலையில மட்டும் ட்ரை பண்ணுங்க, இது ஒர்க் அவுட் ஆகும். மற்றபடி எல்லா நேரத்துலையும் ட்ரை பண்ணிடாதீங்க. உங்களால உங்க மனசுக்கே அவ்வளோதான், எல்லாமே எனக்கு முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறப்ப மட்டும் பண்ணுங்க. இது வந்து பணத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, இது ஒரு குருமுறை சார்ந்தது. மிகப்பெரிய அளவு உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மந்திரமும் கூட. இந்த மந்திரத்தை நீங்க செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். முதல்ல என்ன பண்ணணும், ஒரு அமைதியான ஒரு இடத்துல போய் கம்முன்னு உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா தேவைப்படுது. ஒரு லட்ச ரூபா உங்களால் ரெடி பண்ணவே முடியாத நிலை வந்தானே நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ண போறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு இடத்துல போய் அமைதியாக உட்காந்துட்டு கண்களை மூடிக்கிட்டு இப்போ உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணம் இப்போ உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு திரும்ப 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 சொல்லிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் சொல்ல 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 அதை அப்படியே கற்பனை பண்ண ஆரம்பிங்க. நீங்க சொல்லக்கூடியது அதை கற்பனை பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரியலிஸ்டிக்காக பண்ணணும். சும்மா வாயில சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது, உணர்வு பூர்வமாக சொல்லணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்ட பணம் எனக்கு கிடைச்சிருச்சு, என் கையில் இப்போ அந்த பணம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது உங்களோட கையில் அந்த ஒரு லட்ச ரூபாய் இருக்குது அப்படிங்கிற ஃபீலோட சொல்லுங்கள். ஸ்டார்டிங் ஃபீல் வராட்டியும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிட்டு சொல்ல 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 கொஞ்சம் நேரத்துலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல் வர ஆரம்பிக்கும். அந்த ஃபீல் வந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லணும். கோவிலையும் இந்த மந்திரத்தை தான் பிரயோகம் பண்ணணும். மந்திரம் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் சொல்லணும். Om கிரீ க்ளீம் ஸ்ரீம் க்ளீம் விட்டேஸ்வராய நமக. இதுதான் உங்களுக்கான மந்திரம். நான் சொன்ன இந்த முறையில் மந்திரத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி அழுத்தி, அதாவது எங்கெங்கன்னா இந்த க்ரீம் வந்து க்ரீம் க்ளீம் ஸ்ட்ரீம் இப்படின்னு அழுத்தி நீங்கள் சொல்லணும். இதுதான் சரியான ப்ரொனவுன்ஸ். இந்த ப்ரொனவுன்ஸில் சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு அது கரெக்டாக வருமே. ஏன்னா நம்ம கொடுக்குற இந்த ப்ரொனன்சியேஷன் எந்த அளவுக்கு நம்ம பர்ஃபெக்டாக கொடுக்குறோமோ அப்போ தான் அது ஒர்க் அவுட் ஆகும். இந்த சவுண்ட்ஸ் கரெக்டாக நீங்கள் கொடுக்கணும். இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொன்னால் போதும். நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உங்களை வந்து சேரும். முழு நம்பிக்கையோட சொல்லுங்கள். பட் எனக்கு இந்த வழியில தான் அந்த பணம் வரணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களோட தேவை என்ன, எனக்கு இவ்வளோ பணம் வேணும், அவ்வளோதான். அந்த பணத்தை நினச்சிக்கிட்டே அந்த பணத்தை சொல்லி அந்த உணர்வு உங்கள் ஆழ்மனதில் பதிஞ்ச உடனே மந்திரம் சொல்லுங்க, பயன்படும். மந்திரத்தை நம்மளால முடியல அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் இல்லைங்களா, அந்த நிலையில தான் பயன்படுத்தணும். இது பணத்துக்கு மட்டும் கிடையாதுங்க. நம்மளால முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி நேரத்தில் நம்ம எதுக்கு வேணாலும் இதை பயன்படுத்தலாம். ஸோ எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இதை பயன்படுத்துங்க. குரு மந்திரம் இதை நீங்கள் பிரயோகம் பண்ணுவீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணாவே முதல்ல ஒரு கடவுளாய இல்லாட்டி உங்களுக்கு விருப்பமான சித்தரையோ குருவாய் ஏற்றுக்கிட்டு அதன் பிறகு ட்ரை பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.